அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நிறைய பேர் வந்துட்டு காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் இந்த முறை நமக்கு எந்த நாளில் வருது, என்ன கிழமையில் வருது, எந்த நேரத்தில் வருது என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். நம்ம நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக, வேண்டுதல் பலிப்பதற்காக நம்ம எத்தனையோ வந்து வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் குறைவாக இருக்கும், உடனே வந்து பலன் கிடச்சிரும். ஒவ்வொருத்தங்களுக்கு கர்ம வினை அதிகமாக இருக்கிறதுனால பலன் வந்து தாமதமாகும். ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட நேரங்கள்னு சிலதெல்லாம் வந்து இருக்குது. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது காரிய சித்தி நேரம்னு சொல்லக்கூடிய சோடசக்கலை நேரத்தை சொல்லலாம். அடுத்தது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்லலாம். அடுத்தது மாதம் ஒரு முறை, சில சமயம் ரெண்டு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்துட்டு சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா வெற்றிக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நட்சத்திர நேரத்துக்கு எந்த ஒரு தோஷமுமே கிடையாது. கண்ணை மூடிட்டு எந்தவித நல்ல காரியங்களையும் தாராளமாக வந்து செய்யலாம். மேலும் நிறைவேறாத சில கோரிக்கைகள் இருக்குது அப்படிங்கும்போது அதில் முக்கியமான கோரிக்கை எதுவோ அதை இந்த நேரத்தில் நம்ம முழு மனதோட நம்பிக்கையோட வச்சு வேண்டிக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அது நமக்கு நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நட்சத்திரம் சில சமயம் பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டு நேரத்தில் வரும், இல்லை அதிகாலையில் வரும், எப்படி வேணாலும் வரும். போன முறை கூட பார்த்திங்கன்னா நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்தது. அப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மற்ற நாட்களில் உங்களுக்கு வேண்டி பலன் கிடைக்கலினாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த நட்சத்திரம் வர்றதுனால இந்த முறை வேண்டுங்கன்னுட்டு அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பயன்படுத்த முடியாமல் போயிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஜாக்ட் அடிக்கிற மாதிரி இந்த முறை நமக்கு அம்சமான ஒரு நேரத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் நேரத்திலேயே வருதுங்க. அதாவது அபிஜித் முகூர்த்தம் இருக்குது இல்லையா, இது நமக்கு தினந்தோறுமே வரும். எந்த டைமில் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபது அப்படிங்கிற மாதிரி டைமில் வரும். அதாவது சூரியன் உதயத்துக்கும் அஸ்தமத்துக்கும் நடுப்பகுதியில் வர மாதிரி வரும். இது நமக்கு தினமுமே வரும். இந்த நேரத்தில் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். எல்லா விதமான நல்ல காரியங்களும் வந்துட்டு செய்யலாம். திருமணம் கூட தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் நிறைய பேர்த்துக்கு இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் என்கிட்ட கமெண்ட்லேயும் வந்து கேட்பீங்க. ஒவ்வொரு சமயம் நான் நைட்டு வரும்னு சொல்லி வீடியோ போடுவேன்ல, அப்போ இந்த முகூர்த்தம் காலையில் தானே வரும், நைட்டு வருதுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டையும் போட்டு நீங்கள் குழப்பிக்குவீங்க. இந்த முறை ரெண்டும் ஒரே நேரத்திலே வந்திருக்குது. அப்போ அபிஜித் முகூர்த்தத்தில் வேண்டுனாலே பலன் கிடைக்கும்னு சொல்லியாச்சு. இதில் அபிஜித் நட்சத்திரமும் வேற சேர்ந்துருக்குது. ரெண்டும் சேர்ந்து ஒரு அற்புதமான நாள்லையும் வந்திருக்குதுங்கும் போது வேற என்ன வேணும் சொல்லுங்கள். அதனால் மற்ற நாட்கள் உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் இந்த நாளில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஜனவரி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, தை மாதத்தின் ஐந்தாம் தேதி பகல் பதினோரு மணி நாற்பது நிமிஷத்துல இருந்து பன்னிரெண்டு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷம். இது அபிஜித் முகூர்த்தத்துக்குள்ளாரையே வருது அப்படிங்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டைம். கோடியில் ஒரு நாள், கோடியில் ஒரு நேரம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ யாருமே வந்து இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நேரத்தை எந்தெந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்திக்கணும் என்பது குறித்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து சொல்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறது இதில் நம்ம சொல்லிக்கலாம். இதுக்கு ஒரு இலை வந்து உங்களுக்கு தேவைப்படுது. அந்த இலையில நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அதனால் முன்கூட்டியே வீடியோ போட்டால் நீங்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்குவீங்கிறதுனால தான் நான் இப்போ போட்டிருக்கிறேன். அதனால் அந்த இலை ட்ரை பண்ணி பாருங்கள். அது கிடைக்கலனா மற்ற பரிகாரங்கள் சொல்கிறேன், அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை தான். இந்த அரச இலையை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது கண்டிப்பாக பலன் கொடுத்துரும். திருமணம் கை கூடுவதிலாகட்டும், அதே போல் குழந்தை பாக்கியமாகட்டும், அரசு வேலை கிடைக்கிறதுலாகட்டும், எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த அரச இலை அப்படிங்கிறது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இப்போவே கூட பார்த்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா பத்தொன்பதாம் தேதி ஏற்றுவதற்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. காப்பரோ பித்தளையோ ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டையும் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு இப்போ இந்த அரச இலையை வந்து வச்சுருங்க. இதனுடைய நுனிப்பகுதி, அதாவது இந்த ஷார்ப்பாக இருக்குது இல்லையா, இது வந்து கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு மண்ணகல் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றுவது விசேஷம். நெய் வாங்கும் அளவுக்கு வசதி இல்லாதவங்க நல்லெண்ணெயை கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தீபமும் கிழக்கு திசை பார்த்த மாதிரி தான் இருக்கணும். அடுத்து பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. சில்வர் டம்ளரையும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வச்சுட்டு ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஏலக்காயை பார்த்து எடுத்துட்டு இப்போ உங்கள் வாயில் கடவை பற்களுக்கு இடையே இந்த ஏலக்காயை வந்து வச்சு நல்லா கடித்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஏற்றி வச்ச இந்த தீபம் இருக்குது இல்லையா, இந்த தீபச்சுடரை பார்த்த மாதிரி தான் நீங்கள் கோரிக்கையை வந்து முன் வைக்கணும். ஆனால் இந்த தீபமானது கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி எரியும். நீங்கள் வந்து நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அது பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைங்க. அதாவது இந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது நமக்கு மாதா மாதம் வரும். இப்போ நமக்கு ஒரு மாதத்துக்குள்ளே என்ன நடக்கணுமோ அது ஒன்று மட்டும் வைங்க. ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வேலை கிடைக்கணும், ஒரு மாதத்துக்குள்ளே வந்துட்டு திருமணம் வரன் அமையணும், ஒரு மாதத்துக்குள்ளே ஏதாவது வீடு கட்டுறதுல இஷ்யூஸ் இருக்குதுங்கும் போது அந்த பிரச்சனை வந்துட்டு நீங்கணும், லோன் வந்து சாங்ஷன் ஆகணும், குழந்தைங்க வந்து என்ட்ரன்ஸ் எழுதியிருக்காங்க அதில் அவங்க பாஸ் ஆகணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் முக்கியமானது ஏதாவது ஒன்றை மட்டும் மனதை ஒருநிலைப்படுத்தி அது நடக்க வேண்டும்னு சொல்லுங்கள்.
இப்போ பணம் வேணுங்கும் போது ஒரு இருபது லட்சம்னா இருபது லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். அதாவது வேண்டும் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த சமயத்தில் நம்ம கோரிக்கை வைக்கணும். சரிங்களா? நல்ல மதிப்பெண்கள் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், நல்ல இடத்தில் வரன் அமைய வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கேளுங்க. அந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் ஒரு தியானம் மாதிரி இதையவே வந்துட்டு நீங்கள் சொல்லிட்டு இருங்க. இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு நீங்கள் இந்த ஏலக்காயை நல்லா மென்று, முன்னாடி நம்ம தண்ணி வச்சிருந்தோம் இல்லையா விளக்குக்கிட்ட, அந்த தண்ணீரை பயன்படுத்தி இது உங்கள் உடம்புக்குள்ளே செலுத்துக்கோங்க. ஏலக்காய் சாப்பிட பிடிக்கலினா அதை நல்லா மென்று அந்த சாறை உறிஞ்சிட்டு அந்த சக்கையை துப்பிடுங்க. அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, உங்கள் கணவருக்கு ஒரு கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு தீபம் ஏற்றிக்கலாம். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு ஏலக்காய் ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சுட்டு இதே மாதிரி அவங்கவுங்க கோரிக்கையை முன் வச்சுட்டு அவங்கவுங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கிற தண்ணீரை பயன்படுத்தி குடிச்சிக்கலாம். ரெண்டு இலையில ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இலையில ஏற்றுவது இன்னும் சிறப்பு. சரிங்களா? தீபம் வந்து நம்ம எத்தனை ஏற்றுறோமோ அத்தனை நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒன்றுன்ட்டு ஏற்றிக்கலாம், உங்கள் கணவருக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு அவர் சார்பாக அவரையே கூட நீங்கள் ஏற்ற வச்சிடலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கும் இந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஒரு தீபத்தை வந்து ஹாலில் வந்து ஏற்றுங்க. சரிங்களா? ஹாலில் நீங்கள் இதே போல் இலையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிழக்கு திசை பார்த்த மாதிரி தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு அந்த தீபத்தை பார்த்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அபிஜித் முகூர்த்தத்தில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். சரிங்களா? அதனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு சூப்பராகவே வந்துட்டு பலனை கொடுத்துரும். ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கிறீங்க அல்லது இந்த அரச இலை உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கும்போது நீங்கள்லாம் செய்கிற மாதிரி எளிமையான பரிகாரம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.